வணக்கம், உங்கள் Senthoor Tex இளம்பிள்ளையிலேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து நேரடியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வர்ற நம்ம கடைக்குன்னு வர்றவங்க நம்ம நோ நம்பரை ஃபஸ்ட்டு நோட் பண்ணிடுங்க. நம்ம நம்பர் வந்து நாலு நம்பர் கொடுத்துருப்போம். அதாவது ஏதாவது நம்பர் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எடுப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன ஒரு சொல்ல வரேன்னா, நம்ம நம்ம கடைக்குன்னு வர்றவங்க நம்ம கடைக்கு வரலாம். எந்த வீடியோ பார்க்குறீங்களோ அந்த வீடியோவுக்கு ஃபோன் நம்பர் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கஸ்டமருக்கு நேரடியாக போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏ அதாவது நீங்கள் பார்க்குற வீடியோவுக்கு ஃபோன் நம்பர் வச்சுருப்பீங்க, அந்த ஃபோன் பண்ணிவிட்டு தயவுசெய்து அங்கே போய் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நேரடியாக நிறைய பேர் வர ஆரம்பித்ததுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கர்ஸ் வந்து நிறைய வந்துட்டாங்க. புரோக்கர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா கம்சன் பேசிக்கல கொண்டு போய் எல்லாத்தையும் விட்டுறாங்க. அதாவது இதில் லாபம் அடையிறது புரோக்கர்ஸ் தான். ஓனருக்கு வந்து யாரும் டைரெக்டாக வந்து கூப்பிடவே மாட்டாங்க. எந்த ஓனர் வந்து டைரெக்டாக வாங்கம்மா எங்களுக்கு கடை வச்சுக்கணும்னு யாரும் கூப்பிட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ரிச் பப்ளிக்ஸ் தான். எல்லாம் ஓரளவுக்கு நல்லா கௌரவமாக நல்லா தொழில் செய்கிறாங்க. எல்லாம் ஒருத்தர் இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கடை இருக்குது. எல்லாமே கௌரவமாக அவங்கவுங்க நெஞ்சு அவங்கவுங்க தயார் பண்ணி தான் விற்கிறாங்க. ஏன்னா இளம்பிள்ளைங்கிறது ஒரு பெரிய பெரிய மார்க்கெட். இந்த பெரிய மார்க்கெட்டுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்தமாக தயார் பண்ணி தான் விற்கிறாங்க. யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்குலாம் ஜெனினாக நடந்துக்கிறாங்க எல்லா ஓனர்ஸுமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த புரோக்கர்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு சில பேர் தப்பு பண்ணுறதுனால இப்போ வந்து ஒரு மனக்கசப்பு வந்துடுது சில கஸ்டமருக்கெல்லாம். எங்களுக்குன்னு வர்றதில்ல, எங்கள் கஸ்டமர் வந்தாங்கன்னா எங்கள் கடைக்கு வாங்க. வேறு எந்த கடைக்கு போனாலுமே அவங்கவுங்க எந்தெந்த வீடியோ பார்க்குறீங்களோ அந்தந்த வீடியோ பார்க்குற அந்த கடைக்கு ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எங்கே சொன்னாலும் போங்க. யாரும் உங்களை வந்து இங்கே பாருங்கள் அங்கே பாருங்க வற்புறுத்தலாம் மாட்டாங்க. இப்போ என் கடைக்கே கூட நேராக வரீங்கன்னா என் கடையில் வந்து எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. வாங்க பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுங்க, பிடிக்கலையே பாய் பாய் செய்யும். யாரையும் வந்து வற்புறுத்த மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கிட்ட வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு ஐட்டம் இருக்குது. இப்போ இந்த ஊரில் வந்து புரோக்கர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புரோக்கர் வந்துட்டாங்க. இப்போ புரோக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களே கூட்டிகிட்டு வந்துட்டாலுமே புடவைக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா கேட்பாங்க. அது யாருக்கு வரும்? யாருக்கு நஷ்டம்? கஸ்டமருக்கு தான் நஷ்டம். அந்த கஸ்டமர் வந்து லாபம் அடையணும் அப்படின்னா அப்போ நேரடியாக நீங்கள் வந்துருங்க. நீங்கள் எந்த வீடியோ பார்க்குறீங்களோ அந்த வீடியோவுக்கு நேராக உள்ள வந்துருங்க. இன்னும் நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் கிடையாது, உள்ள சந்துக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா நம்ம கடை சந்துக்குள்ளே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து தேடுறாங்க, கடை கிடைக்கல, கடை எங்கே இருக்குதுன்னு தெரியல, அதனால் என்ன பண்ணுறது இது பண்ணுறது தேடுறாங்க. தேட வேண்டாம், ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் வரீங்க, ஃபோன் பண்ணுங்கள். அந்த ஃபோன் கால்ஸ் கண்டிப்பாக எடுப்பாங்க. அவங்க நம்ம தம்பிங்களே வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. சப்போஸ் எடுக்கவே முடியலன்னா அடையாளம் என்ன சொல்லிடுறேன் பார்த்துங்க. சரவண, அதாவது சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம் மெயின் ரோடு வரீங்க, சரவண பவன் ஹோட்டல். சரவண பவன் ஹோட்டல்லேருந்து ரெண்டு கடை தள்ளி சந்துக்குள்ளார வரணும். சந்து தான் நம்ம கடை. சந்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா பெரிய பெரிய குடோன், ஒரு குடோன் ரெண்டு குடோன் கிடையாதுங்க, நாலு குடோன் இருக்குது. அதாவது ஒன்று பார்ட் டூ ரெண்டு, அப்புறமா மூணு, நாலு, கடைசி வரைக்கும் நம்ம கடை தான். இப்போ நம்ம கடைசி வரைக்கும் வச்சுக்கிறதுனால வெரைட்டிஸ் நிறைய வச்சுருப்போம். அதாவது இப்போ வர்றவங்கெல்லாம் எடுக்கும், எடுத்தே தான் ஆகணும் அப்படிங்கிறதுல கண்டிஷன் கிடையாது. இங்கே வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பம் தான். இப்போ நம்ம காட்டுறோம், பிடிச்சா எடுக்கிறீங்க, இல்லைன்னா பாய் பாய் சீ. இதில் வருத்தமோ கோவமோ யாருக்கும் கிடையாது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா புரோக்கர்ஸ் வச்சு இழுத்துட்டு போயிடுறாங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நல்ல பொருள் கொடுத்து அமிச்சா கூட பரவாயில்ல, ஏதாவது உதவாத பொருள் கொடுத்து அமிச்சா நாளைக்கு கஸ்டமர்ஸ் தானே வீண் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஊரே மறந்துடுவாங்க. நல்ல பொருள் கொடுத்துட்டாங்கன்னா சந்தோஷம். சப்போஸ் ஏதாவது தவறாக கொடுத்துட்டாங்க, கமிஷன் பேசிக்கு பண்ணிட்டாங்க, நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னா மன உளைச்சல் யார் படுறது? கஸ்டமர் மன உளைச்சல் படுவீங்க. அப்போ மனசு மன உளைச்சல் கஸ்டமர் படும்போது இப்போ வந்து இந்த ஊரை மறந்துடுவீங்க. அடுத்தது இன்றைக்கி ஒரு நாள் வந்துடுவீங்க, அடுத்து இந்த ஊரை மறந்துடுவீங்க. ஐயோ இளம்பிள்ளைக்கு போனம்பா, தெரியாமல் எடுத்துட்டேன், இவன் ஒருத்தன் கூட்டிகிட்டு போய் என்னை விட்டான், சித்திரவதைப்பட்டுட்டேன் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் வேண்டாம். நேரடியாக வாங்க, பிடிச்சா எடுங்க, பிடிக்கல பாய் பாய் சியூ. ஆனால் வந்து யார் கூப்பிட்டாலும் ஒரே வார்த்தை சொல்லுங்கள், யார் கூப்பிட்டாலும் ஒரே வார்த்தையாக சொல்லுங்கள். நான் பாருப்பா, நான் இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறேன், இந்த கடைக்கு நான் போயிட்டு தான் வருவேன் அப்படியே சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் கடை இவ்வளோ லேஸ் ரேட் அதிகமாக போட்டு கொடுத்துட்டாங்க, என்னால் முடியலப்பான்னு எனக்கு ஃபோன் பண்ணி புலம்புறாங்க. ஏன் அப்படி புலம்புறாங்க? அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நேரடியாக வந்து சொல்லிட்டும் போகிறாங்க, பா இவன் என்னை கூட்டிகிட்டு போய் எனக்கு நஷ்டப்படுத்திட்டான்பா, என்னப்பா பண்ணுறது, சரி விடுப்பா, நான் இனிமேல் வரேன்ப்பான்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது மாதிரி ஒரு இந்த இந்த வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கஸ்டமர்ஸ் வந்து என்கிட்ட புலம்பியிருக்காங்க. அந்த புலம்பலுக்காகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம கடையில் வேட்டி சட்டை வச்சுருக்கேன், புடவை வச்சுருக்கேன், நம்மளே ஓனாக தயார் பண்ணுறோம், காட்டன் புடவை வச்சுருக்கேன், எல்லாமே எல்லாம் எல்லா மெட்டீரியல் வச்சுருக்கேன், முந்நூற்றறுபத்தஞ்சு ஐட்டம் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் வந்து நேரடியாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் பாருங்கள், பிடிச்சா மட்டும் எடுங்க. Bye bye see you, no problem, bye see you.